ஒவ்வொரு அனிவர்சரிக்கும் கிஃப்ட் பண்ண ஜுவல்ஸோட ரெடி ஆயிட்டேன். பட் இன்னைக்கு.
<laughs> எப்பவுமே நம்பிக்கையான கிருஷ்ணிகா ஜுவல்லர்ஸின் new design. Happy anniversary love. Krishnika Jewellers, Ealing Road, Wembley, trusted for generation.
அனைத்துலக உயிரோடை தமிழ் ஐஎல்சி தமிழ் உயிரோடை தமிழில் அன்பர்களே, உலக நகர்வுகள் நிகழ்ச்சியில் இணைந்திருக்கிறீர்கள். உலக நகர்வுகள் நிகழ்ச்சியில் பிரித்தானியாவிலிருந்து போரியல் ஆய்வாளர் அருஸ் அவர்கள் இணைகின்றார். வணக்கம் அருஸ் அவர்களே.
வணக்கம் ராஜானி. அனைத்து உயிரோடு தமிழ் உறவுகளுக்கு அன்பு கலந்த வணக்கம்.
உங்களுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைய நிகழ்ச்சியில் நாங்கள் யுக்ரைன் ரஷ்யாவுக்கு இடையிலான போர் தொடர்பான விடயங்களை பார்ப்போம். உங்களுக்கு தெரியும், போர் தொடர்பாக டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பதவியேற்ற பின்பு போர் நிறுத்தத்துக்கான முயற்சிகளை இரண்டு தடவைகள் எடுத்திருந்தார், பலன் அளிக்கவில்லை. தொடர்ச்சியாக அவர் அந்த முயற்சியை எடுத்துக்கொண்டிருப்பதாக அடுத்த மூன்றாவது கட்ட சந்திப்பு த்ரீ டாட் ஜீரோ வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது போல் தெரிகிறது. டொனால்ட் ட்ரம்ப் புட்டினுக்கு இடையிலான சந்திப்பு நடைபெறுவதற்கான சாத்தியங்கள் காணப்படுகிறதா?
திங்கட்கிழமை அவர் ஒரு ஊடகத்தில் பேசும்போது அவர் கூறியிருந்தார், தான் புட்டினை விரைவில் சந்திக்கப் போகிறேன் என்று. தொலைபேசியில் பேச போகிறேன் என்று கூறியிருந்தார். தொலைபேசியில் பேச போகிறாரா நேரடியாக பேச போகிறாரா என்று தெரியவில்லை. நேரடியாக என்று சொன்னால் புட்டின் கேட்டது போல அலாஸ்கா சந்திப்பில் கேட்டது போல அடுத்தது மாஸ்கோவில் என்று அவ்வாறு இருக்குமோ தெரியாது. அதே சமயம் இன்னொன்றையும் கூறினார், ஐரோப்பிய ஒன்றியத்தின் தலைவர்கள் திங்கள் செவ் அல்லது செவ்வாய்க்கிழமைகளில் இங்க அமெரிக்காவுக்கு வருகிறார்கள் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு என்று கூறியிருந்தார். அதாவது ஏதோ ஒரு வழியில் இந்த ரஷ்யா உக்ரைன் போரை நிறுத்துவதற்கு தான் முயற்சிப்பதாகத்தான் அவர் கூறுகிறார். ஆனால் மறுபலமாக உக்ரைனுக்கான ஆயுத விநியோகத்தை அவர்கள் தொடர்ந்து வழங்கி கொண்டுதான் இருக்கிறார். அந்த ஊடகத்தில் கருத்து தெரிவிக்கும் போது கூறியிருந்தார், ஒவ்வொரு வாரமும் ஏழாயிரம் பேர் ஏழாயிரம் இராணுவத்தினர் கொல்லப்படுவதாகவும், எந்த தரப்பு என்று கூறவில்லை, இருதரப்பிலும் ஏழாயிரம் பேர் ஒவ்வொரு வாரமும் கொல்லப்படுவதாகவும் அதைத்தான் நிறுத்த முற்படுவதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். ஆனால் ஐரோப்பிய ஒன்றியம் வந்து தாங்கள் அதாவது அந்த ஒரு ஒரு போர் நிறுத்தம் வந்தால் ஐரோப்பிய ஒன்றிய படையினரை அங்கே நிறுத்துவதற்குரிய வழிமுறைகளை தாங்கள் ஆய்வு செய்து கொண்டிருப்பதாக கூறியிருக்கிறார்கள். அதனை அமெரிக்காவின் ஜெனரல் தர அதிகாரியும் உறுதிப்படுத்தி இருக்கின்றார். ஏறத்தாழ பத்தாயிரம் படையினரை அங்கு கொண்டு செல்வதற்கு. ஆனால் இப்ப ட்ரம்பின் கருத்தை நீங்க பாத்தீங்கன்னா சொன்னா ஒரு கிள ஒரு வாரத்துக்கு ஏழாயிரம் பேர் கொல்லப்படுவார்கள் என்றால் பத்தாயிரம் பேரு நான் நினைக்கிறேன் ஒன்றரை வாரத்துக்கு முடிந்து விடும். என்றால் ரஷ்யா என்ன கூறுகிறது என்று சொன்னால், யார் அங்கு உக்ரைனில் கால் பதித்தாலும், ரஷ்யாவின் அனுமதி இல்லாமல் கால் பதித்தாலும் அவர்கள் எதிரிகளாக அல்லது தங்கள் இலக்குகளாகத்தான் கருதப்படுவார்கள். அண்மையில் கூட ரஷ்யா கடுமையான தாக்குதலை இஸ்ரேலில் நடத்தியிருந்தது. இந்த வார இறுதியில் மிக மிக பாரிய ஒரு தாக்குதலை நடத்தியிருந்தது. ரஷ்யாவின் ஏவுகணைகளை இவர்களால் இன்று வரையிலும் தடுக்க முடியவில்லை. அமெரிக்காவின் அத்தனை நவீன ஏவுகணை எதிர்ப்பு ஏவுகணைகள் அங்கு இருந்தாலும் ரஷ்யாவின் ஏவுகணைகள் அவர்கள் ஒவ்வொரு மாதமும் அதை அப்கிரேட் பண்ணிக்கொண்டு மறுசீரமைத்து புதிய புதிய ஏவுகணைகளை தயாரித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். இப்ப இப்ப சீனாவில் இடம்பெற்ற பரேட், அதை பற்றி கதைத்திருந்தோம். இந்த இராணுவ அணிவகுப்பு, அதில் கா காண்பிக்கப்பட்ட ஆயுதங்கள் கிட்டத்தட்ட நூறு வகையான புதிய ஆயுதங்களை அவர்கள் அங்கு காட்சியகப்படுத்தியிருந்தார்கள். அதிலும் ஒன்று குறிப்பாக அவர்கள் கூறினார்கள் என்னென்று சொன்னால், ஒரு அதாவது ஏஐ தொழில்நுட்பத்தின் ஊடாக தாங்கள் ஏவுகணை உற்பத்தியை செய்வதாகவும், ஒரு நா ஒரு நாளைக்கு நூறு ஏவுகணைகளை தங்களால் செய்ய உற்பத்தி செய்ய முடியும் என்றால் அது மெசி ஏனைய நாடுகளுடன் ஒப்பிடும் போது அது கிட்டவும் நிற்க முடியாது. ஒரு இப்ப சீனா ஏற்கனவே மிக அதிக அளவில் ஆஹ் ரஷ்யாவுக்கான ஆதரவுகளை வழங்கி கொண்டுதான் இருக்கின்றது.
ரஷ்யாவுடைய தாக்குதல் தொடர்பாக கூறும் பொழுது கடந்த ஞாயிற்றுக்கிழமை இரண்டு நாட்களுக்கு முன்னதாக எண்ணூற்றி பத்து ட்ரோன்ஸ்களை அனுப்பியிருக்கிறார்கள். பதிமூன்று ஏவுகணைகள் சென்றிருக்கின்றது. இந்த தாக்குதல் தொடர்பாக ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் அவர்களுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும், வலுவான நடவடிக்கை எடுக்க வேண்டும் மேற்கத்திய நாடுகள் என்று வேண்டுகோள் முன்வைத்திருக்கிறார்கள். கடுமையான நடவடிக்கை எடுப்பார்கள் என்று நீங்கள் நம்புகிறீர்களா?
அந்த நடவடிக்கையை இஸ்ரேலில் போய் எடுத்தார்கள் என்றால் நல்லது. என்னென்று சொன்னால், உண்மையில் நியாயம் நீதி என்று சொன்னால் முதலில் பார்க்க வேண்டும் எத்தனை பேர் கொல்லப்படுகிறார்கள், எங்கு கொல்லப்படுகிறார்கள். அங்கு ஒரு பொதுமக்கள் தான், அங்க பொதுமக்கள் தான் இருக்கிறார்கள். அவர்களை பொறுத்தவரையில் தங்கள் பூகோள அரசியல் நலன்கள் சார்ந்துதான் ரஷ்யாவை பலவீனப்படுத்த வேண்டும், உலகில் ஒரு மிக பயங்கர நாடாக காட்ட வேண்டும். முன்பு ஈராக்கையோ ஈரா ஈராக்கையோ லிபியாவையோ சிரியாவையோ வெப்பன்ஸ் ஆஃப் மாஸ் டிஸ்ட்ரக்ஷன் என்று சொல்லி நாற்பத்தஞ்சு நிமிடத்தில் பிரித்தானியாவை அழிப்பார்கள், அமெரிக்காவை அழிப்பார்கள் என்றெல்லாம் புழுடாவிட்டார்கள். ஆனால் இப்போது அதை யாரும் நம்புவதாக இல்லை. இப்ப சிறிய சிறிய தாக்குதல்களையும் பூதாகரமாக காட்டுகிறார்கள். கிட்டத்தட்ட எண்ணூற்றி நாற்பது ட்ரோன்களையும் பதிமூன்று ஏவுகணைகளையும் ரஷ்யா ஏவி இருந்தது. கடுமையான தாக்குதலாகத்தான் இருந்தது. கிவ் பகுதியில் இருந்த ஏவுகணை தளங்கள், எஃப் சிக்ஸ்டீன் விமானங்கள் ஓடு தளங்கள், அதை பாதுகாக்கின்ற த வான்படை தளங்கள், ஆயுத உற்பத்தி நிலையங்கள் என்பவை தாக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. பல இடங்களில் பாலங்களும் தகர்க்கப்பட்டிருக்கின்றன. கிட்டத்தட்ட ஒரு பாலத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த டினிப்ரோ ஆற்றுக்கு மேலால் செல்கின்ற பாலம் ஒரு நாளைக்கு முன்னூ மூவாயிரம் ட்ரக் அதில் அந்த படையினரின் வாகனங்கள் அந்த பாலத்தை பயன்படுத்துவதுண்டு. அதே போல சாரி ஒரு ஒரு வாரத்துக்கு ஒரு வாரத்துக்கு மூவாயிரம் பார ஊர்திகள் அந்த பாதையை பயன்படுத்துவது. அதே போல ஒரு வாரத்துக்கு பதினெட்டு தொடர் உந்து ட்ரெயின்களில் ஆயுதங்களை அவர்கள் கொண்டு செல்வதாகவும் கூறியிருந்தார்கள். அந்த பாலத்தையும் தக த ரஷ்யா தகர்த்திருக்கின்றது. என்றால் உக்ரைன் படைத்துறையினரின் நடமாட்டத்தை நிறுத்துவதற்கு நேட்டோ கூட்டமைப்புக்கு ஒரு செய்தியாகவும், அதாவது உக்ரைன் எந்த பகுதியையும் தாங்கள் தாக்க தயாராக இருப்பதாக சொல்வதாகவும் ஒரு செய்தியாகத்தான் பார்க்கப்படுகிறது. அதைத்தான் விக்டர் ஓபன் வந்து அதாவது ஹங்கேரியின் அதிபர் அவர் கூறியிருக்கின்றார். இப்போதைய நிலைமையில் பார்த்தால் உக்ரைன் மூன்றாக பிளவுபட போகின்ற ஒரு நிலை. உக்ரைன் என்ற ஒரு பகுதியை ரஷ்யா வைத்திருக்க போகிறது, இன்னொரு பகுதியை மேற்குலகம் வைத்திருக்க போகிறது, நடுவில் ஒரு பகுதி யுத்த சூனியமற்ற யுத்த சூனிய பிரதேசமாக, அதாவது டீமிலிட்டரைஸ் சோனாக இருக்க போகிறது என்றுதான் தான் நினைக்கிறேன் என்று என்று கூறியிருக்கின்றார்.
சமீபத்தில் புட்டின் அவர்கள் வால்டிமிர் ஜெலன்ஸ்கி அவர்களுக்கு பேச்சுவார்த்தைக்கு வர அழைப்பு விடுத்தது ஒரு செய்தியை பார்த்திருந்தேன். ஜெலன்ஸ்கி அவர்கள் ஏற்றுக்கொள்வாரா? அப்படி ஏதாவது கருத்துக்கள் வந்ததா?
செலன்ஸ்கியை பொறுத்தவரையில் தான் ரஷ்யாவுக்கு மாஸ்கோவுக்கு போக போவதில்லை பேச்சுவார்த்தைக்கு என்று கூறியிருக்கிறார். அதே நேரம் ஜெலன்ஸ்கியை பொறுத்தவரையில் ஐரோப்பிய ஒன்றியத்தின் முழுமையான கட்டுப்பாட்டின் கீழ் இருக்கின்றார். அவரால் அவர் விரும்பினால் கூட அங்கு போக முடியாது. ஏனென்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு அவர் அந்த போர் நிறுத்தத்தில் கையெழுத்திட முற்பட்ட சமயம்தான் அன்றைய பிரித்தானியாவின் பிரதமர் போரிஸ் ஜோன்சன் அதனை தடுத்து நிறுத்தியிருந்தார். அதற்கு பிற்பாடு இந்த போரை கொண்டு நடத்துவது நேட்டோ, ஐரோப்பிய ஒன்றியம் தான். அதாவது அமெரிக்காவும் ஐரோப்பிய ஒன்றியமாக இருந்தது. இப்போது அமெரிக்கா மெதுவாக பின்வாங்க தொடங்கிவிட்டது. ஐரோப்பிய ஒன்றியம் தான் இப்போது அந்த போரை கொண்டு நடத்துகின்றது. ஐரோப்பிய ஒன்றியம் என்னத்தை சொல்கிறதோ அதைத்தான் அவரால் செய்ய முடியும். ரஷ்யா சொல்கிறது என்னென்று சொன்னால், பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு கூட செலன்ஸ்கிக்கு அதிகாரம் இல்லை. ஏனென்று சொன்னால் அவரின் பதவிக்காலம் முடிந்து விட்டது. ஒரு அரசு தலைவரின் பதவிக்காலம் முடிந்தால் நாடாளுமன்றத்துக்குத்தான் பதவி போகும், அந்த அதிகாரம் போகும். அப்ப நாடாளுமன்றம் தெரிவு செய்கிற ஒருவர் தான் பேசலாமே தவிர செலன்ஸ்கியால் பேச முடியாது என்று ரஷ்யா கூறினார். இருந்த போதும் ரஷ்யா தொடர்ந்தியாக ஒரு ஹைபிரிட் மெக்கானிசம், அதாவது பேச்சையும் நடத்தி கொண்டு தாக்குதலையும் அவர்கள் கைவிட்டதாக இல்லை. தொடர்ச்சியாக ஒரு பிரஷரை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள், அழுத்தத்தை. இப்ப மேற்குலகத்துக்கு அழுத்தத்தை இரண்டால் அவர்களுக்கு தெரிகிறது ரஷ்யாவுக்கு ஒன்று, தாங்கள் போர் நிறுத்தம் என்று வந்து ஒரு ஒரு ஓய்வை கொடுத்தால் இவர்கள் பலப்படுத்தி கொண்டு மீண்டும் மூர்க்கமாக ரஷ்யாவை தாக்குவார்கள் என்பது ரஷ்யாவுக்கு நன்கு தெரிந்த விடயமாக இருக்கின்றது. எனவேதான் அவர்கள் ஓய்வு கொடுப்பதற்கு விரும்பவில்லை.
இதே நேரத்தில் யுக்ரைன் ஒப்பந்தத்தில் உடன்படவில்லை என்று சொன்னால் ரஷ்யா அனைத்து இலக்குகளையும் இராணுவ ரீதியாக அடையும் என்று கூறியிருக்கிறார்கள். புட்டின் அவர்கள் அடைவார்கள் என்று நீங்கள் நம்புகிறீர்களா?
அவர்கள்தான் கூறியிருக்கின்றார். என்னென்று சொன்னால், உங்களுக்கு கால அவகாசம் தந்திருக்கின்றோம், அதே நேரம் ஒவ்வொரு நாளும் நாங்கள் முன்னகர்ந்து கொண்டுதான் இருக்கின்றோம். இப்ப நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்ப இந்த வாரத்தில் கூட அவர்கள் பெருமளவான இடங்களை கைப்பற்றி கொண்டுதான் இருக்கிறார்கள். உக்ரைன் படையினரால் தாக்கு பிடிக்க முடியாத அல்லது நின்று பிடிக்க முடியாத ஒரு நிலையாகத்தான் இருக்கின்றது. உக்ரைன் பாடசாலைகளில் சொன்னார்கள், அந்த பாடச ஒரு பாடசாலையில் ஒரு ரெண்டு ஆண் பிள்ளைகள் தான் இருக்கிறார்களா, மீதி எல்லாம் பெண் பிள்ளைகளாகத்தான் இருக்கிறது என்று சொல்லி எல்லோரும் ஒன்றில் படையினருக்கு போய்விட்டார்கள், இல்லை நாட்டை விட்டு தப்பி ஓடிவிட்டார்கள் என்ற ஒரு நிலையாகத்தான் இருக்கின்றது. பெருமளவான மீட்கப்பட்ட பகுதியில் இருக்கிற மக்களும் ரஷ்யாவுக்கு செல்வதாக அல்லது ரஷ்யா கட்டுப்பாட்டு பகுதிக்கு செல்வதாகத்தான் கூறப்படுகிறது. அந்த நாடு முற்று முழுதாக ஒரு சீரழிந்து போயிருக்கிற நிலையாகத்தான் இருக்கின்றது. அது மட்டும் சீரழியவில்லை, கூட இருக்கிற ஐரோப்பிய நாடுகளின் பொருளாதாரமும் மெல்ல மெல்ல அழிந்து கொண்டு போகிற ஒரு நிலையாகத்தான் இருக்கின்ற இந்த போரை பொறுத்தவரையில். நேட்டோ ஒன்றை யோசிக்கிறது அல்லது ஐரோப்பிய ஒன்றியம் ஒன்றை யோசிக்கிறது, இந்த போரை இழந்தால் தாங்கள் ஐரோப்பா இந்த பாதுகாப்பும் இழக்கப்படும். அது உண்மையில் ஐரோப்பிய பாதுகாப்பு இழக்கப்படும் என்றால் நாங்கள் யோசிக்கக்கூடாது ரஷ்யா ஐரோப்பாவை தாக்கும் என்று. இவர்களால் டொமினேட் பண்ண முடியாது. அதைத்தான் அவர்கள் கூறுகிறார்கள். இதுவரை காலமும் தாங்கள் தான் மேலாண்மையாக இருந்தது, ரஷ்யாவோ ஏனைய நாடுகள் கீழே இருந்ததாகத்தான் இவர்கள் கற்பனையில் வாழ்ந்தார்கள். ஆனால் இப்போது அந்த ரியாலிட்டியை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு நிலையில் இருக்கிறார்கள். எனவே அந்த ரியாலிட்டி போர் முடிந்தால் இந்த உண்மை தன்மை வெளிவந்துவிடும், அதை ஏற்றுக்கொள்ள வேண்டிய நிலைக்கு தாங்கள் சென்று விடுவோம். எனவே ஏதோ ஒரு வகையில் இந்த போரை நீடிப்பது இல்லை என்று சொன்னால் இந்த போருக்குள் அமெரிக்காவை இழுத்து விடுவது என்ற ஒரு நிலையில் இருக்கு. ஆனால் அமெரிக்கா என்ன செய்கிறது என்று சொன்னால் ஏதோ ஒரு வகையில் இந்த போருக்குள் ஐரோப்பிய ஒன்றியத்தை தள்ளிவிடுவது என்று நினைக்கிறார்கள். அதாவது இரண்டு தரப்பும் ஒருவருக்கொருவர் குழி பறிப்பதாகத்தான் இருக்கின்றது. அதாவது நான் முன்னர் கூறியது போலதான் இந்த போருக்குள் இவர்கள் மெல்ல மெல்ல உள்வாங்கப்பட்டு திரும்பி வர முடியாத ஒரு நிலைக்கு சென்று விட்டார். டெட் எண்ட் என்று சொல்றது. அதாவது இந்த டெட் எண்டுக்குள் போய்விட்டார்கள். அப்ப இனி ஒரு பேரழிவை நோக்கி நிற்கிறார்கள். இதிலிருந்து மீளவும் முடியாது, இதை தொடரவும் முடியாத ஒரு நிலையில் இருக்கிறார்.
இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு கிரைமியா பகுதியை ரஷ்யா கைப்பற்றும் பொழுது இப்பொழுது இருக்கின்ற நிலையோடு ஒப்பிட்டு பார்க்கிற பொழுது தொழில்நுட்பம், இந்த ட்ரோன்ஸ் போன்ற கருவிகளை பயன்படுத்துவது ரஷ்யாவுக்கு ஒரு பலமான நிலையை ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்ற என்று நீங்கள் நம்புகிறீர்களா?
உண்மைதான். என்னென்று சொன்னால் இப்போது அந்த தொழில்நுட்பத்தில் அவர்கள் மிக மிக வேகமாக வளர்ந்து விட்டார்கள். உங்களுக்கு அண்மையில் சீனாவில் இடம்பெற்ற இராணுவ அணிவகுப்பில் கூட நீங்கள் பார்த்திருக்கலாம். அதாவது லேசர் தொழில்நுட்பத்தில் ட்ரோன்களை செயலிழக்க செய்கின்ற லேசர் ஆயுதங்கள் எல்லாம் வந்திருக்கின்றன. அதே போல ட்ரோன்களையும் அவர்கள் இப்போ இப்போது மோடிஃபை பண்ணி இருக்கிறார்கள். நீண்ட தூர ட்ரோன்கள் இப்போது கடலுக்கு அடியில் கூட செல்கின்ற ட்ரோன்கள் கடலுக்கு மேலால் செல்கின்றது என்று சொல்லி இனி வரும் காலத்தில் ஒரு ட்ரோன் யுத்தமாகத்தான் இருக்கும். ஆனால் இந்த கடந்த மூன்று மூன்றரை வருடத்தில் ரஷ்யாவுக்கு இது ஒரு நல்லொரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கிறது. அதான் அந்த பிரச்சனை. என்னென்று சொன்னால் மேற்குலக நாடுகள் தான் இதுவரை காலமும் ரியலான களமுனைகளில் அனுபவம் பெற்றவர்களாக இருந்தார்கள். ஈராக் போராக இருக்கலாம், யூகோஸ்லோவாக்கியா இருக்கலாம், ஆப்கானாக இருக்கலாம் என்று சொல்லி வியட்நாம். ஆனால் இப்போது ரஷ்யா வந்து அதில் மேலோங்கி நிற்கின்றது. என்றால் என்னென்னு சொன்னால் ஒட்டுமொத்த நேட்டோ நாடுகளின் ஆயுதங்களையும் அவர்கள் அந்த களமுனையில் சந்தித்திருக்கிறார்கள். இப்ப இந்த நீங்கள் கேட்டது போல ரெண்டாயிரத்தி பதினான்கு ஆண்டுடன் ஒப்பிடும் போது இப்போது அவர்கள் பொருளாதார ரீதியாகவும் சரி, படைத்துறை ரீதியாகவும் சரி, ராஜதந்திர ரீதியாகவும் சரி ஒரு மேல்நிலையில் தான் நிற்கிறார்கள்.
நிறைவாக டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் கூறுகிறார்கள், கடுமையான பொருளாதார தடைகளை கொண்டு வரப்போவதாக கூறுகின்றார். ஒரு அச்சுறுத்தலை முன்வைக்கின்றார். இது என்ன விதமான மாற்றத்தை ஏற்படுத்தும்?
ஓ என்னென்று சொன்னால் அவற்றை பொருளாதார தடை என்பது இப்போது ரஷ்யா மீது கிட்டத்தட்ட மூவாயிரத்துக்கு மேற்பட்ட தடைகள், அவர்களை ஒன்றும் செய்ய முடியவில்லை. இப்போது அவர் பேசுகின்ற பொருளாதார தடைகள் எல்லாம் இந்த ரஷ்யாவிடம் இருந்து எரிபொருட்களை, ஏனைய பொருட்களை, விவசாய பொருட்களை வாங்குகின்ற நாடுகள் தொடர்பானது. அதில் குறிப்பாக சீனா மீதும் இவர்கள் ஒன்றும் செய்ய முடியாது. ஏனென்றால் சீனாவின் சப்ளை லைன் நின்றதென்றால் இவர்கள் எல்லா தொழில்துறையும் படுத்துவிடும். அப்ப சீனாவை விட்டுவிட்டு இந்தியாவைத்தான் குறிவைக்கிறார்கள். இப்ப இந்தியாவை பொறுத்தவரையில் இந்தியா ரஷ்யாவின் எரிபொருளை வாங்குவதை நிறுத்த முடியாது. எந்த காரணம் கொண்டு நிறுத்தினால் இந்தியாவில் பணவீக்கம் அதிகரிக்கும், உள்நாட்டு போர். ஏற்கனவே இந்தியாவின் ரூபாயின் வீழ்ச்சி கடுமையான வீழ்ச்சியாக இருக்கின்றது. உள்நாட்டு போர் ஏற்பட்டு இந்தியாவை சிதறக்கூடிய ஒரு நிலையாகத்தான் இருக்கு. அப்ப அமெரிக்கா இதில் தன் ஒரு கல்லில் பல மாங்காய்களை அடிக்க நிற்கிறது. ஒன்று, இந்தியாவின் பொருளாதாரத்தை முடக்குவது. இரண்டாவது, இந்தியாவிடமிருந்து எரிபொருட்களை வாங்கும் ஐரோப்பிய ஒன்றியத்தை தன்னிடம் கொண்டு வந்து தனது எண்ணெயை விற்பது. மூன்றாவதாக இந்தியாவை சிதறடிப்பது அல்லது தன்னிடம் சரணடைய வைப்பது என்ற ஒரு நிலையாகத்தான் இருக்கின்றது. அதில் இந்தியாவும் மிக ஒரு கடுமையான பாதகமான ஒரு சூழ்நிலைத்தான் இருக்கின்றது. நியூயார்க்கில் இருந்து கதைத்தவர்கள் கூட கூறினார்கள் என்னென்று சொன்னால், ட்ரம்பை பொறுத்தவரையில் இந்தியாவுடனான அணுகுமுறையில் விட்டுக் கொடுப்பை மேற்கொள்ளப் போவதில்லை என்று தெரிகிறது. எனவே இந்திய தரப்புக்கு கூறப்பட்டது என்னென்றால், நீங்கள் ட்ரம்பின் காலம் வரையிலும் அமைதியாக இருங்கள் என்றுதான் கூறப்பட்டது. ஒன்றும் உங்களால் செய்ய முடியாது என்று இப்போது தெரிவித்து விட்டார்களா. ஆனால் அதுவரையும் அமைதியாக இருப்பதால் நாடு இருக்குமோ தெரியாது. அதுதான் ஒரு மிகப்பெரிய ஒரு சிக்கலான கேள்வி.
டொனால்ட் ட்ரம்புக்கு நீங்கள் நோபல் பரிசினை வழங்கிவிட்டீர்கள் என்றால் அவர் அடங்கி போய்விடுவார். அதை வழங்கிவிட்டார்கள் என்றால் அரவாசி பிரச்சனை முடிவுக்கு வந்துவிடும். சரி, இன்றைய நிகழ்ச்சியில் இணைந்து யுக்ரைன் ரஷ்யாவுக்கு இடையிலான போர் தொடர்பான விடயங்களை உயிரோடை தமிழ் உறவுகளோடு பகிர்ந்து கொண்டமைக்காக உயிரோடை தமிழ் அன்பர்கள் சார்பாக நன்றி கூறிக்கொண்டு மீண்டும் இன்னும் ஒரு நிகழ்ச்சியில் இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம். மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள் நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன. மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதியுதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.